உள்ளூராட்சி சபை தேர்தலினுடைய இறுதி முடிவுகள் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தைந்து லட்சத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வாக்குகளை பெற்று நாற்பத்து மூன்று தசம் இரண்டு ஆறு சதவீத வாக்குகளை பெற்று மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கிறது. அதேபோல் எஸ்ஜேபி இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்து நானூற்று எண்பது வாக்குகளை பெற்றிருக்கிறது. இது இருபத்தி ஒரு சதவீதம் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு ஆசனங்கள் அந்த கட்சிக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. Sri Lanka பொதுஜன பெரமுன ஒன்பது லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூற்று பதினேழு வாக்குகள், ஒன்பது புள்ளி ஒன்று ஏழு சதவீதம். இது எழுநூற்று நாற்பத்து இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி நான் நான்கு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து நானூற்று ஆறு வாக்குகள், நான்கு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம், முன்னூற்று எண்பத்தோரு வாக்குகள் அந்த ஆசனங்கள் அந்த கட்சிக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதேபோல் ஐடிகே அதாவது இலங்கை தமிழரசு கட்சி மூன்று லட்சத்து ஏழாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகள், இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம், முன்னூற்று எழுபத்து ஏழு ஆசனங்கள் அந்த கட்சிக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முன்னணியை பொறுத்தவரையிலே மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து தொண்ணூற்றி எட்டு வாக்குகள், மூன்று புள்ளி ஏழு இரண்டு சதவீதம், முன்னூறு ஆசனங்களை அது கைப்பற்றியிருக்கிறது. எஸ்பிஐ பொறுத்தவரையிலே சர்வ ஜன பலை அந்த கட்சியினை பொறுத்தவரையிலே இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தொரு வாக்குகள், இரண்டு புள்ளி எட்டு மூன்று சதவீதம். எனவே அந்த கட்சியானது இருநூற்று இருபத்தி ஆறு ஆசனங்களை பெற்றிருக்கிறது. எஸ்எல்எம்சியை பொறுத்தவரையிலே Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறது. எனவே ஒன்று புள்ளி மூன்று நான்கு சதவீதம், நூற்று பதினாறு ஆசனங்கள். டிடிஎன்ஏ எண்பத்து ஒன்பதாயிரத்து நூற்று எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறது, பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஆறு சதவீதம், நூற்று ஆறு ஆசனங்கள். இவற்றுக்கு மேலதிகமாக அக்கரைப்பற்றை எடுத்து பார்க்கின்ற இடத்து திகாமடுல்ல மாவட்டத்தின் அக்கரைப்பற்றை எடுத்து பார்த்தால் அங்கு தேசிய காங்கிரஸ் வெற்றியீட்டியிருக்கிறது. அங்கு தேசிய காங்கிரஸ் ஆனது மாநகர சபையையும் அதேபோல் பிரதேச சபையையும் கைப்பற்றியிருக்கிறது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இருக்கின்ற போது அதிகப்படியான ஆசனங்களை சம்மாந்துறை பிரதேச சபையிலே பெற்றிருக்கிறது. அதுபோல் நிந்தவூர் பிரதேச சபையிலும் பெற்றிருக்கிறது. இதேவேளை பொத்துவிலை எடுத்து பார்க்கின்ற போது அங்கு அன்னாசிப்பழம் சுயேட்சை கட்சி வெற்றியீட்டியிருக்கிறது. திருக்கோயிலில் கூட க கரத்தை எனக்கூடிய காட் கட்சியானது அங்கு முன்னிலை வைத்திருக்கிறது, எட்டு ஆசனம் கைப்பற்றியிருக்கிறது. மக்கள் சக்தியை பொறுத்தவரையிலே அவர்கள் அதிகப்படியான ஆசனங்களை பெற்றிருந்தாலும் சபைகளை பெற்றிருந்தாலும் அங்கு பல இடங்களிலே அவர்கள் ஏனைய கட்சிகளுடைய கூட்டு சம்மதத்தை பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய குறிப்பாக டில்வின் சில்வா அந்த கட்சியினுடைய செயலாளர் நாயகத்திடம் இது பற்றி வினவப்பட்டிருக்கிறது. அவர் கூறியிருக்கின்றார், தங்களுடைய கட்சி தோல்வியடைந்த எந்த கட்சியோடும் கூட்டுக்களை சேர்த்துக் கொள்ளாத மக்கள் வெற்றி பெறுவதற்காக எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். மக்களுடைய வாக்குப்பலன் காணப்படுகிறது. ஆனால் சில இடங்களில் பல இடங்களில் சுயேட்சை குழுக்கள் போன்ற குழுக்கள் காணப்படுகின்றன. அந்த குழுக்களை அணைத்து அந்த குழுக்களை எம்மோடு இணைத்து நாங்கள் இந்த சபைகளை கொண்டு நடத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும் என்பதாக கூறியிருக்கின்றார். கொழும்பு மாநகர சபையை எடுத்து பார்ப்போமே ஆனால் அங்கு கூட மாநகர சபையினுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதில் பலத்த போட்டி நிலவுகிறது. குறிப்பாக கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரை இருக்கின்ற இடத்து அங்கு நூற்று பதினேழு உறுப்பினர்களை கொண்டதாக அது காணப்படுகிறது. கொழும்பு மாநகர சபையிலே நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ள நிலையில் அறுபத்து ஒன்பது உறுப்பினர்களை ஏனைய எதிர்க்கட்சிகள் இந்த சந்தர்ப்பத்திலே பெற்றிருக்கின்றது. எனவே எவ்வாறாயினும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களை வென்றுள்ளதோடு ஆட்சி அமைப்பதற்காக ஏனைய கட்சிகளின் உதவியினை நாட வேண்டி காணப்படுகிறது. எனவே அதே போல பார்க்கின்ற இடத்து நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்திக்கும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற ஏனைய கட்சிகளுடைய ஒத்துழைப்பு அவசியமாக காணப்பட போகிறது. எனவே தற்போது பெரிதும் பேசுபொருளாக காணப்படக்கூடிய கொழும்பு மாநகர சபையினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றப் போகின்ற கூட்டணி யார் என்பது என்பது என்ற கேள்வி எழுகிறது. அதில் அரசியல் ரீதியாக இதை ஆராய்கிற இடத்து கொழும்பு மாநகர சபை, அதேபோல் ஏனைய இடங்களில் இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய சில பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகளிலே இந்த தொங்கு ஆட்சி ஒன்று அமையப் போகிறது. வட்டார முறை தேர்தல் என்பது மாற்றப்பட வேண்டும் என்கின்ற கருத்து இன்று நேற்று அல்ல, தொன்று தொட்டு நாங்களும் பேசியிருக்கின்றோம், எழுதியிருக்கின்றோம், பலரும் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த வட்டார தேர்தல் முறை என்பது இவற்றிலே திடீரென்று கொண்டு வரப்பட்டிருந்த ஒரு புதுமுறையான தேர்தல் முறையாக காணப்பட்டிருந்தாலும் இந்த கட்சிகளினுடைய அடிப்படையை பார்க்கின்ற இடத்து வெற்றி பெற்ற கட்சி கூட ஆட்சி அமைப்பினை தக்க வைத்துக் கொள்ள முடியாத, சபைகளை தன்னகத்தை தொடர்ச்சியாக குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் செலுத்த முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. இந்த விடயம் வட்டார தேர்தல் முறையானது ஒரு வடிகட்டிய முட்டாள் முறை என்றால் அது மிகையல்ல. இந்த விடயத்தை நாங்கள் இவ்வாறு ஏன் சொல்லுகின்றோம், விமர்சிக்கின்றோம் என்று நீங்கள் பார்ப்பீர்கள். இன்று காலையிலே தன்னுடைய எக்ஸ் தளத்திலே முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரான அலி சப்ரி அவர்கள் ஒரு கட்டுரையை நீங்கள் வரைந்திருக்கின்றார். Who is responsible for the local government election mess என்பதாக அவர் எழுதியிருக்கின்றார். அதிலே அவர் சகல கட்சிகளை விமர்சித்திருக்கிறார். அரசியல் என்கின்ற அடிப்படையிலே தன்னுடைய கட்சியும் இதிலே பிழைவிட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். கொழும்பு மாநகரத்தை எடுத்து பார்ப்போமே ஆனால் வந்திருக்கின்ற முடிவுகளை அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து கடந்த பார்லமன்ற பொதுத் தேர்தலோடு ஒப்பிடுகின்ற பொழுது கொழும்பு மாநகர சபையிலே தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்ற வாக்கு விகிதம் என்பது குறைவாக காணப்படுகிறது. ஒட்டுமொத்த இலங்கையையும் எடுக்கின்ற பொழுது இந்த முறை தேர்தலில் ஏறுமுகம் காட்டியிருக்கின்ற ஒரு கட்சியாக காணப்படுவது எந்த கட்சி என்றால் Sri Lanka பொதுஜன பெரமுன எஸ் எல் பி பி எனக்கூடிய கட்சி. அது கொழும்பு மாநகர சபையிலும் தன்னுடைய ஏறுமுகத்தை காட்டியிருக்கிறது. இந்த இடத்திலே எஸ்ஜேபி கட்சியை பொறுத்தவரையிலே அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி ஏறுமுகமாக ஒரு வீதம் காணப்பட்டிருந்தாலும் கூட எஸ்ஜேபிக்கு தாண்டி இந்த கொழும்பு மாநகர சபையை தவிர ஏனைய இடங்களில் பார்க்கின்ற இடத்து இந்த Sri Lanka பொதுஜன பெரமுன மூன்று சதவீத வாக்குகளை அதிகரித்து பெற்றிருப்பதாக ஏற்கனவே இடம்பெற்றிருந்த பாராளுமன்ற தேர்தல்கள் ஒப்பீட்டு செய்கின்ற பொழுது காணப்படுவதாக நோக்கர்கள் கூறி நிற்கின்றார்கள். இதன் அடிப்படையில் நாங்கள் பார்ப்போமேயானால் இந்த who is responsible for the local government elections this mess என்பதாக இருந்த நீதி அமைச்சராக தொழிற்பட்டிருந்த அலி சப்ரி அவர்கள் இன்று காலையிலே ஆங்கில இணையதளத்திற்கு அனுப்பியிருந்த அந்த செய்திக்குறிப்பு காணப்படுகிறது. எனவே வட்டார முறை தேர்தலின் ஊடாக இந்த இளைஞர்களுடைய பிரதிநிதித்துவம் உள்ளீர்ப்பு செய்யப்பட வேண்டும், பெண்களுடைய பிரதிநிதித்துவம் உள்ளீர்ப்பு செய்யப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் காணப்பட்டிருந்தாலும் கூட இப்போது தொங்கு ஆட்சி அமையப்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே குறிப்பிட்ட உள்ளூராட்சி சபையில் இருக்கக்கூடிய பிரதேச சபையோ நகர சபையோ அல்லது மாநகர சபையோ தொடர்ந்தேர்ச்சியாக கொண்டு செல்ல முடியாமல் போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு தேர்தலுக்கு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக தோற்கடிக்கப்படுமாக இருந்தால் அந்த பிரதேச சபைகள் உள்ளூராட்சி சபைகள் முகங்கொள்ளும். எனவே இந்த வட்டார முறை என்பது இந்த தோல்வி அடையக்கூடிய கட்சிகளுக்கு, குறிப்பிட்ட வாக்கு வீதாசார பிரதிநிதித்துவத்தை இழக்கக்கூடிய கட்சிகளுக்கு தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை தக்க வைப்பதற்கு சாதகமாக அமைவதாக காணப்பட்டிருந்தாலும் கூட அது இரண்டு முறை தேர்தலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே, கடந்த முறையும் இந்த முறையை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் இந்த பிரச்சனைகள் பரவலாக காணப்படுகிறது. எனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த வட்டார முறை தேர்தலிலே கொண்டு வரப்பட்டிருந்த அவசர ஒரு திருத்தமானது எந்த அளவிலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதாக முன்னைய நாள் வெளியுறவுத்துறை அமைச்சரான அலி சப்ரி கூறி நிற்கிறார். வடகிழக்கிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை சார்ந்த கட்சிகள் வெற்றியீட்டி இருந்தாலும் பெரும்பான்மை பலத்தை அந்த கட்சிகள் நிரூபிக்க தவறியிருக்கின்றன. ஏன் அம்பாறை மாவட்டத்திலே இறக்காமத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கு கூடி இந்த பிரதேச சபையிலே ஆட்சி அமைப்பது எந்த கட்சி என்கின்ற கேள்விகள் எழுகின்றது. வட்டாரங்களிலே வெற்றி ஈட்டி இருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதிலே ஒரு ஹங்க் நிலை, தொங்கு நிலை காணப்படும் என்றால் அது மிகையல்ல. ஆகவே கொழும்பு மாநகர சபையினுடைய நிலவரத்தை இப்போது கூறியிருந்தேன். அங்கு NPP யை பொறுத்தவரையிலே நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகள் ஏனைய ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. எனவே ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. இருந்தாலும் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகளுடைய உதவி அந்த கட்சிக்கு தேவைப்படுகிறது. எனவே இது போன்ற நிலை அக்கரைப்பற்று மாநகர சபை எடுத்து பார்க்கின்ற இடத்து இங்கு இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு ஆசனங்களில் பதினோரு ஆசனங்களை தேசிய காங்கிரஸ் கைப்பற்றி இருக்கிறது. அதேபோல் எதிர்க்கட்சிகளுடைய நிலை பதினோரு ஆசனங்களாக காணப்படுகின்றன. எனவே இவற்றை நாங்கள் இன்னும் சில இடங்களுக்கும் சென்று பார்த்தோமேயானால் களுதாவளை எடுக்கின்ற பொழுது அங்கு தேசிய மக்கள் சக்தி இனத்தவர்களை பெற்றிருக்கின்றது, அங்கு சுயேட்சை குழுக்களும் பெற்றிருக்கின்றன. எனவே அங்கு எவ்வாறு அமையப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். வட்டார முறை தேர்தலில் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கப்பட வேண்டும். ஆனால் உடனடியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், இப்போது நடப்பில் இருக்கக்கூடிய அரசாங்கம் கொண்டு வந்த மாற்றங்களை கடந்து பாரிய அளவில் ஒரு மாற்றத்தை செய்துவிட்டு அவர்கள் தேர்தலுக்குள் இறங்கியிருக்க வேண்டும் என்பதாக அரசியல் விமர்சகர்கள், பண்பட்ட அரசியல் விமர்சகர்கள் கூறியிருக்கின்றார்கள். சவால்கள் நிறைந்த இந்த காலப்பகுதியில் எவ்வாறாயினும் தங்களுடைய கட்சியானது இந்த நிலையினை தாண்டி இருக்கிறது. தங்களுடைய கட்சி இந்த எதிர்கூட்டணிகளை சேர்த்துக்கொண்டு, அதாவது வலுவான பொது சேவைக்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் இணைத்து கொண்டு அதனை ஒன்றிணைத்து பயணத்தை வழிநடத்த தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச கூறியிருக்கிறார். உள்ளூராட்சி சபையினுடைய இறுதி முடிவுகள் வெளியான பின்னர் அவர் இதனை கூறியிருக்கின்றார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்தை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அவர் சொல்லியிருக்கின்றார், நான் கூறியவற்றை கேட்டிருந்தால் இப்போது வெற்றி நிச்சயம் வெற்றி பெற்றிருக்கலாம் என்பதாக கூறியிருக்கின்றார். குறிப்பாக கொழும்புக்கு இது போன்ற ஒன்றை செய்திருக்க வேண்டும் என்பதாக கூறியிருக்கின்றார். தான் அறிவுறுத்தியபடி எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து சபைகளில் கூட்டணியாக போட்டியிட்டிருந்தால் ஐம்பது முதல் நூறு எண்ணிக்கையிலான இடங்களை கொழும்பு மாநகர சபையில் கூட வென்றெடுக்க முடியும். ஆனால் அவற்றை கேட்க, என்னுடைய கருத்தை செவியேற்க அவர்கள் தவறியிருந்தார்கள். அதனுடைய விளைவு இவ்வாறு இருக்கிறது என்பதாக கூறியிருக்கின்றார். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் யானை சின்னத்தில் போட்டியிட்டோம். இதை ஒரு தொடக்கமாக கருதலாம். சில பகுதிகளில் முடிவுகள் நன்றாக உள்ளன, நாம் திருப்தி அடையலாம். இப்போது ஐக்கிய தேசிய கட்சி வேலை செய்ய வேண்டும். இப்போது எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி மக்களுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒப்பீட்டளவிலே பார்க்கின்ற இடத்து இப்போது சற்று ஏறுமுகம் கண்டிருக்கிறது என்பதை புன்முறுவலோடு சொல்லிக்கொள்ள வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அரசியல் சதுரங்கத்தில் காய் நகர்த்துகளை யார் சரியாக நகர்த்தப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நிலைக்கு உலக நாடுகளுடைய அரசியலோடு ஒப்பிடுகின்ற போது இலங்கையினுடைய அரசியல் அவ்வாறு காணப்படுவது இல்லை. இலங்கையினுடைய அரசியல் என்பது, அதிகாரம் என்பது திடீர் திடீர் மாற்றங்களை எப்போதும் இலங்கை சந்தித்துக் கொண்டிருக்கும். அதனுடைய ஒரு படியாக இப்போது பார்க்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலை வெற்றியீட்டிய N P P கட்சி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பாராளுமன்ற தேர்தலை தக்க வைத்துக் கொண்டிருந்த கட்சி இப்போது உள்ளூராட்சி சபைகளில் வெற்றியீட்டியிருந்தாலும் கூட ஒப்பீட்டளவிலே வீதாசாரத்தின் அடிப்படையிலே குறைந்த அளவில் வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். காரணம் என்ன? மக்களுடைய மனங்கள், மக்களுடைய இதய துடிப்புகளை, நாங்கள் நாடி துடிப்புகளை பார்க்கின்ற இடத்து வித்தியாசங்கள் என்பது எப்போதும் வந்து கொண்டே இருக்கும். மக்கள் எப்போதும் ஒரு மாற்றத்தை விரும்புவார்கள். அந்த மாற்றம் எதை நோக்கி நகரும் என்று பார்க்கின்ற இடத்து அவர்கள் என்ன இந்த குறிப்பிட்ட அரசாங்கங்கள் சொல்லியவற்றை மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கின்றன என்கின்ற விடயத்தை அவர்கள் எப்போதுமே எதிர்பார்த்து கொண்டே காத்திருப்பார்கள். கிளிநொச்சியில் இதே நிலை வந்திருக்கிறது, முல்லைத்தீவில் இதே நிலை வந்திருக்கிறது. அங்கெல்லாம் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதும் அல்லது அவற்றுக்கு தாண்டி பாராளுமன்ற தேர்தலின் போதும் மக்கள் அளித்த வாக்குகள் இந்த N P P கட்சிக்கு குறைந்திருப்பதை அவதானித்துக் கொள்ள முடிகிறது. எனவே இவற்றை நல்லதொரு பாடமாக மேற்கொண்டு இருக்கக்கூடிய நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒன்றில் இந்த உள்ளூராட்சி முறை தேர்தலிலே பழைய முறையை அறிமுகம் செய்ய வேண்டும். ஒருவர் ஒரு இடத்திலே பிறந்திருப்பார், அந்த இடத்திலே இருபத்தைந்து வருட காலம் வரை அவர் வாழ்ந்திருப்பார், திருமணம் முடித்திருப்பார். இன்னும் ஒரு இடத்திற்கு அவர் பிறந்த இடத்திலே அவருக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகமாக காணப்படும். அவர் புகுந்த வீட்டிலே அல்லது இருக்கக்கூடிய புதிய வட்டாரத்திலே மக்களுடைய ஆதரவு என்பது குறைவாக காணப்படும். சில இடங்களிலே பிறந்த பிரதேசத்தை தாண்டி அவர் புகுந்த இடத்திலே வட்டாரங்களிலே கூடுதலான வாக்குகளை அவர் வைத்துக் கொண்டிருப்பார். எனவே ஒருவர் இந்த வட்டாரத்தை தேர்வு செய்கிற போது எவ்வாறு அவர் தேர்வு செய்ய போகின்றார் என்பதை அவருடைய மனதுக்கு பெரிய சங்கடமாக இருக்கும். தான் பிறந்த இடத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று தன்னுடைய வாக்கு கேட்பதா, அல்லது தான் திருமணம் முடித்திருக்கின்ற புகுந்த வீட்டு பக்கமாக சென்று அந்த மக்களை சந்தித்து அவர்களிடம் வாக்கு கேட்பதா என்கின்ற வாத பிரதிவாதங்கள் எழாமல் இல்லை, இல்லாமல் இல்லை. எனவே இந்த வட்டார முறை என்பது மாற்றப்பட வேண்டும். இதிலே பதினெட்டு வயது துவக்கம் முப்பத்தைந்து வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்கள் உள்ளிருப்பு செய்யப்பட வேண்டும் என்பது ஒரு சிறந்ததொரு ஆலோசனை. பெண்களுடைய பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்பது சிறந்ததொரு ஆலோசனை. அவையெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இருந்த வட்டார முறை உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் காணப்பட்டிருந்தாலும் கூட அங்கு இருக்கின்ற பிரச்சனைகளை விட இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபைகளில் அது கூடுதலாக காணப்பட போகிறது. காரணம், இந்த வட்டார முறையில் வந்திருக்கின்ற தேர்தல் முடிவுகளினுடைய அடிப்படையிலே பல கட்சிகள் குறிப்பாக தங்களுடைய பெரும்பான்மை பலத்தை நிரூபிப்பதற்கு பகீரத பிரயத்தனம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே இந்த முடிவுகளின் அடிப்படையில் N P P அதிகமான ஆசனங்களை பெற்றிருக்கலாம், எஸ் எல் பி பி ஏறுமுகம் கண்டிருக்கலாம், அதே போல சமகி ஜனபலயே சஜித் பிரேமதாச தலைமையிலான கட்சி ஏறுமுகத்தை கண்டிருக்கலாம். ஏனைய வடகிழக்கிலே தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து அவர்கள் வெற்றி முகம் அவர்கள் நாடியிருக்கலாம். முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், மலையகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணிகள், இது போன்ற அமைப்புகள் வென்றிருந்தாலும் கூடி இந்த இடத்திலே சொல்ல விளைவது என்னவென்றால், இந்த வட்டார முறை உள்ளூராட்சி சபைகளில் மாற்றப்பட வேண்டும். பாராளுமன்றத்திலே நூற்று ஐம்பத்து ஒன்பது ஆசனங்களை வைத்திருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி, அந்த கட்சியானது நிச்சயமாக களமிறங்கி அந்த மக்களுடைய ஆணையை பெற்றிருக்கின்ற அந்த கட்சி வட்டார முறையிலே தேர்தலில் மாற்றம் கொண்டு வருகின்ற போது நிச்சயமாக இதில் பாரிய சிக்கல்கள் இல்லாமல் தவிர்க்கலாம். பாருங்கள், திருக்கோயில் பிரதேச சபைக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதாக. அங்கே சுயேட்சை குழு கருத்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. அந்த வேட்பாளர்களுக்கும் அந்த குழுவுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை கூறுகின்றோம். எது எவ்வாறு இருந்தாலும் பாருங்கள், இந்த மாற்றுக் கட்சிகளுக்கு, சுயேட்சை குழுக்களுக்கு, சிறிய கட்சிகளுக்கு இந்த வட்டார முறை என்பது நீங்கள் சாதகமாக இருப்பது என்பது ஒரு நீடித்த தூர நோக்கான சிந்தனைக்கு அது இட்டுச் செல்லாது. அவை என்பது குறுகிய காலமாக காணப்படும். ஒரு அரசியல் அமைப்பு என்கிற அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இலங்கையில் அரசியல் மாற்றங்கள் என்பது அடிக்கடி மாறிக்கொண்டு வருகின்ற சூழ்நிலை காணப்படுகின்ற இடத்து இந்த முறையில் மாற்றம் தேவை என்பது காலத்துக்குள்ளே குடும்பத்தில் அக்கா கேட்பதும், தங்கை கேட்பதும், அண்ணன் கேட்பதும், அப்பா கேட்பதும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்சியில் கேட்பதும், யாருக்கு வாக்களிப்பது என்கின்ற திரிசங்கு நிலை. எனவே நாங்கள் இதிலே வெற்றிகளை தனதாக்கி இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கும் அந்த கட்சிகளுக்கும் வாழ்த்துக்களை கூறுகின்றோம். இந்த வாழ்த்துக்களின் ஊடாக, வாழ்த்து மழை பெறுவதன் ஊடாக, நாங்கள் அவர்களுக்கு அட்சதை போடுவதன் ஊடாக மாத்திரம் அவர்கள் தங்களுடைய அந்த வெற்றியினை தனதாக்கிக் கொள்ளக்கூடிய அதே சந்தர்ப்பத்திலே இந்த ஒவ்வொரு வட்டார வேட்பாளரும், ஒவ்வொரு பிரதேச சபையைச் சேர்ந்த அந்த தவிசாளரும், மாநகர சபையினுடைய மேயரும் முதல்வரும், அதேபோல் நகர சபையினுடைய நகரபிதாவும் தங்களுக்கு மக்களால் வழங்கப்பட்டிருக்கின்ற தொழில் என்பது வாக்கு. தங்களுக்கு மக்கள் தொழில் அளித்திருக்கிறார்கள், தங்களுக்கு மக்கள் வாக்கு போட்டு ஒரு தொழிலை கொடுத்திருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு எதிராக கூடிய ஐந்து ஆண்டுகள் அல்லது நாலு ஆண்டுகள் அல்லது இருக்கக்கூடிய ஒரு ஆண்டிலேயாவது எவற்றை செய்ய முடியுமோ அவற்றை செய்து மக்களுடைய நன்மதிப்பையும் நல்ல அறுவடையையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்கள் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரலாம். எனவே எது எவ்வாறு இருந்தாலும் இலங்கையினுடைய அரசியல் நிலை என்பது மாறுபட்டு கொண்டு செல்லக்கூடியது. வேகம் அசுரம் உலக நாடுகளில் எங்குமில்லை. நீங்கள் இதனை சர்வதேச ரீதியாக இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்களுடைய ஆய்வு நிலையோடு ஒப்பிட்டு செய்து பாருங்கள். பொலிட்டிக்கல் இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்கிற விடயத்தை பாருங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள். பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கட்சிகள் தோற்றிருக்கின்றன. திகாமடுல்லை மாவட்டத்தில் இந்த ஒரு பிரதேச சபையினை Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் இழந்திருக்கிறது. சம்மாந்துறையில் படுதோல்வியினை சந்தித்திருக்கிறது Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ். காரணம் என்ன? பொத்துவிலே அன்னாசிப்பழம் சுயேட்சை குழு வென்றிருக்கிறது, முஸ்லிம் காங்கிரஸ் தோற்றிருக்கிறது. காரணம் என்ன? பாருங்கள். எனவே மக்களுடைய நாடி துடிப்பு என்பது சற்று வித்தியாசமானது. மக்கள் நாங்கள் எழுபது வருடமாக எழுபத்தைந்து வருட காலமாக நாங்கள் இந்த கட்சியை சேர்ந்தவர்கள், அந்த கொள்கையை சேர்ந்தவர்கள் என்பதை இப்போதெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றார்களே இல்லை. உங்களுடைய கட்சிக்கும் கொள்கைக்கும் மக்கள் வாக்களிக்கவில்லை. குறிப்பிட்ட பிரதிநிதி மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை செய்வார் என்கின்ற அடிப்படையிலே, கடந்த காலங்களில் செய்திருந்தார் என்கின்ற அடிப்படையிலே, இனிவரும் காலங்களில் புதியவருக்கு நாங்கள் அனுமதி கொடுத்து அவற்றினூடாக ஏதாவது ஒரு விடயம் நமது பிரதேசத்திற்கும் நமது பிராந்தியத்திற்கும் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே மக்கள் வாக்களித்து உங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். எனவே அவற்றை உரிய முறையிலே பயன்படுத்த வேண்டும். இப்போதைக்கு விடைபெறுகின்றேன். ismail_uvaizurrahman. மறவாமல் யூடியூப் சேனல் ஊடாகவும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்களுடைய காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். நிச்சயம்.